ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னென்னா இப்போ நான் சம்மர் ஸ்கூல் இன்றைக்கி சாட்டர்டே. சம்மருக்கு பார்த்தீங்கன்னா 3 o'clock கூட ஸ்கூல் முடிஞ்சிடுச்சு. அவனை போய் நான் கூட்டிகிட்டு வர போனேன். அப்போ எப்பயும் ஸ்நாக்ஸ் பக்கத்துலேயே பேக்கரி இருக்கும், ஸ்நாக்ஸ் வாங்கலாம்னு சொல்லிட்டு போயிருந்தேன். போய் samosa and medu vada and Kurkure and Lay's வாங்கிட்டேன். வாங்கும் போது இந்த குர்குரே வாங்கிட்டேன். லேஸ் வாங்கும்போது எனக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெயிட்டாக தெரிஞ்சிச்சு. என்னடான்னு பார்த்தா இந்த கவர் ஃபுல்லாக என்ன லேஸுனா இது எங்கே கிடக்குது, இதோட தான் இருக்கும், அதே மாதிரி இங்கேயும் இருக்கும். ஆனால் இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இருக்குது, வெயிட்டாகவும் இருக்குது. 5 ரூபா பாருங்கள், 5 ரூபா தான். இவ்வளோ 5 ரூபாய்க்கு இவ்வளோ வெயிட்டே வராத, என்னடா நமக்கு டவுட்டாகவே ஒரு கல்ல ஏதாச்சும் எப்பயும் இதெல்லாம் சாதாரணமாக வரும்ல, வேற ஏதாச்சும் இருக்குமோன்னு சொல்லிட்டு நானும் வந்து ஃபஸ்ட்டு அந்த அண்ணன்ட்ட பார்த்தேன் சொல்லாம்னு. சரி நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம், ஏன்னா இது மாதிரி ஏற்கனவே எங்களுக்கு ஒன்று கிடச்சிருக்கு. ஆனால் அது லேஸில் இல்லை, வேறு எதுலேயோ ஒரு பேக்கெட் நிறைய கிடச்சிருக்கு. அப்படி இருக்குமா இல்லை கல்லாக இருக்குமான்னு சொல்லிட்டு ஒரு லேஸை தச்சு உடச்சி பார்த்தேன். லேஸ் மாதிரி தான் இருந்துச்சு. அது ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ நான் உங்கள் முன்னாடியே நான் இதை ஓப்பன் பண்ணுறேன், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்க்கலாம். லேஸ் இருக்கா இல்லை வேற என்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
கல் ஒளிச்சு வச்சிருப்பாங்க.
கல் ஒழிச்சு வச்சுருப்பாங்க பாருங்க,
ஆ குறுக்குறே திங்கத்தா.
அவ்வளோ வெயிட்டு. இப்போ நான் கட் பண்ணுறேன். கட் பண்ணுற இடத்துல ஒரு லேஸ் மாட்டிகிட்டு இருக்குது, அவ்வளோ ஃபுல்லாக இருக்குது. அப்படியே உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்க, எவ்வளோ இருக்குது பாருங்க. நம்ப முடியுதா? ஒரு லேஸ் பாக்கெட்டில் இவ்வளோ லேஸ் இருந்து என்னாச்சும் இருந்தால் கூட கொட்டலாம்.
ஆ பாரு
இதுலேயே கொட்டுறேன், நீங்கள் பாருங்கள். எதுவும் டக்குன்னு பிளேட் இல்லை பாருங்க.
போட்டு.
ஓஹோ, உண்மையாலுமே லேஸ் தாங்க, இதில் எதுவும் வேறல எதுவும் இல்லைங்க பாருங்க. எவ்வளோ லேஸு, 5 ரூபா பாக்கெட்டில் இவ்வளோ லேஸா, நம்ப முடியல. இதே வந்து ஒரு ரெட் கலர் லேஸில் இருந்துச்சுன்னா பரவாயில்ல. டொமோட்டோ ஃப்ளேவர் அது, அதான் எனக்கு பிடிக்கும்.
நான் குறுக்குறே சாப்பிட்றேன்.
இது என்னென்னா ஆரஞ்சு கலர் பாக்கெட்டு,
நான் குறுக்குறே சாப்பிட்றதா? ஆ நான் குறுக்குறே சாப்பிடுதா?
நல்லா தான் இருக்கும்.
நான் குறுக்குறே சாப்பிடுதா?
எவ்வளோ லேஸ் இருக்குது பாருங்க. நிஜமாக சொல்லுங்கள், 5 ரூபா லேஸ் பாக்கெட் இவ்வளோ லேஸ் தான் கிடைக்குமா? எனக்கு லக்கி டேவாட்டிருக்கு. கொடுக்கலாம் தான் பார்த்தேன்,
இல்லை, எனக்கு தான் லக்கிட்ட. நான் தானே, எனக்கு தான் எப்பயுமே நீ வாங்குவேன்.
கொடுக்கலாம் தான் பார்த்தேன். வேணாங்க, இது என்னமோ இவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரியாக இருக்குது. ஏன்னா பாக்கெட் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெருசாக குண்டா தெரியுது. எப்படி 5 ரூபா பாக்கெட்டில் எப்படி இவ்வளோ ஒரு பொசுக்குன்னு தானே இருக்குன்னு. அதுக்கப்புறம் கொஞ்சம் நசுக்கி பார்க்கும்போது தான் வந்து ஒரு கிறிஸ்பியாக இருந்த மாதிரி இருந்துச்சு.
அம்மா, ஆர்த்தி எனக்கு கொடு.
கிறிஸ்பியாக இருந்துச்சு. ஹார்ட்டாக இது ஹார்ட் மாதிரி தான் இருக்குது,
கொடு.
கிறிஸ்பியாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் சரி வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு வாங்கிட்டு வந்தேன். லேஸ் மாதிரி தாங்க இருக்குது, நல்லா இருக்கு பாருங்க. இன்னைக்கு எனக்கு லக்கி டே, இவ்வளோ லேஸ் கிடச்சிருக்கு. எப்பயும் நான் ஏமாந்து தான் வருவேன், நம்ம அதிசயமாக இவ்வளோ கிடச்சிருக்கு. ஓகே, உண்மையானது லேஸ் தான். செக் பண்ணலாம் தான் வீடியோ போட்டேன், என்னாச்சும் இருக்குன்னு பார்த்தேன். ஆனால் லேஸ் தான் நிறையா இருக்குது. Okay, thank you.
உங்களுக்கும் இது மாதிரி lays பாக்கெட்டில் அதிர்ஷ்டமாக இவ்வளோ lays கிடச்சிருந்தா கண்டிப்பாக உங்களோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் கமெண்ட் பாக்ஸ்லேயும் உங்களுடைய lays அனுபவத்தை பற்றி சொல்லுங்கள். பாய். எம்மி தான். போய் டொமேட்டோ lays தான் சாப்பிடுவேன், நல்லாயிருக்கும். இது நல்லா தான் இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படின்னு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் கீழே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல்னு ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க. பாய், thank you.